கொண்டிருந்த அந்த பொல்லாத ஆவியின் கிரிய பயங்கரமா அலக்களிக்கப்பட்டிருக்கு. திடீர்னு சொல்லி ஆவியானவர் சொன்னார், ஜெபம் பண்ணு, இனி அவளை அனுப்புன்னு. இவளை அனுப்புனா என்ன ஆச்சரியம் தெரியுமா? அங்க போகும் பொழுது செத்தவனை போல கிடந்திருக்கான். என் தேவன் நல்லவர். இருபத்தொன்னு வருஷத்துக்கு பிறகு மூன்றாவது நாள் அவன் மறுபடியும் கொத்த வேலை செய்யறவன் அவனுடைய கொத்த வேலைக்கு திங்ஸையும் எடுத்துட்டு வேலைக்கு போனாமியா. இருபத்தொன்று ஆண்டுகள், இருபத்தொன்று ஆண்டு. ஆமென். அதுதான் இயேசு, அதுதான் இயேசு. ஒரு வீட்டுக்குள் அவர் வருவார் என்றால், அதான பைபிள் சொல்லுது, நான் உன்னோடு கூடவே இருப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். வேதனையின் நடுவில் வாழ்கிற உன்னோடு, கண்ணீரின் நடுவில் வாழ்கிற உன்னோடு அவர் இருப்பார்.